வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், superstar rajinikanth உம் vetrimaaranும் அண்மையில் சந்திச்சுக்கிட்ட மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வெளியாகி பரபரப்பாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஃபஸ்ட் டைமாக சூப்பர் ஸ்டார் நடிப்பு, இவர் வந்து vetrimaaran இயக்குற மாதிரி தகவல் வெளியாக இருக்குது. இவங்க இணையிற பட்சத்தில் இது எந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்கும் சார்?
ரெண்டு பேரும் எப்பவுமே ரஜினி சார் நல்ல இயக்குநர்கள்கிட்ட கதை கேட்பார் சார்.
ம்
vetrimaaran மாதிரியான ஒரு ஆட்கள்கிட்ட கதை கேட்கலைன்னா தான் ஆச்சரியம்.
ம்
எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, vetrimaaran முழுக்க முழுக்க பாலு மகேந்திரா ஸ்கூல், ரஜினி சார் முழுக்க முழுக்க பாலச்சந்தர் ஸ்கூல்.
ம் ம்
இந்த ரெண்டு ஸ்கூலுக்கு எப்பவுமே ஆகாது.
ம்
நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இங்கிலீஷ் மீடியம் பசங்க தமிழ் மீடியம் பசங்க அடிச்சுக்கிற மாதிரி தான் இது ரெண்டுமே இருக்கும். அன்றைய காலகட்டங்களில் இது ரெண்டுமே அடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பாரதி ராஜா ஸ்கூலில் ஒரு தனி ட்ராக்கு, பாலு மகேந்திரா வந்து ஒரு கல்ட்டு கிளாசிக் ஒரு ஆங்கிளில் கொடுக்குறாருன்னா இவர் ஒரு கல்ட்டு கிளாசிக் வேற ஒரு ஆங்கிளில் கொடுப்பாரு. இப்போ இந்த ரெண்டு ஸ்கூல்லேருந்து ஒரு வந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்டும் ஒன்று பண்ணுறாங்க, ஒன்றா கூடி ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பேச்சு அடி வரும்போது பிரமிப்பாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது, அண்டு எக்ஸைட்டடாகவும் இருக்குது. ஏன் ஏன் தெரியுங்களா, ரஜினியுடைய டோட்டல் ஸ்டைலுமே வந்து மாசு கிளாஸு அந்த மாதிரி தான். அதை வந்து பாரஜித்தோட இந்த படத்தில் தான் உடைச்சாரு. அதற்கு முன்னாடி சின்னதாக ட்ரை பண்ணார், பாரஜித் படத்தில் கொஞ்சம் உடைச்சாரு.
ம்
அப்புறமே வந்து ரஜினிசம் தான், ரஜினிசம் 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 அப்படின்னு தான் ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு. vetrimaaran வந்து பொல்லாதவனை தாண்டி மற்ற எல்லா படத்துலையுமே கமர்ஷியல் ஆஸ்பெக்டே தூக்கிட்டு கண்டென்ட் ஓரியன்டாக தான் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒரு கமர்ஷியல் ஹீரோ, கமர்ஷியல்னா என்னன்னே தெரியாத ஒரு இயக்குனர் எப்படி ஒத்து போகும் அப்படின்னு இருக்கு இல்லையா?
ம்
ஆனால் இண்டஸ்ட்ரியில் வந்து கொஞ்சம் டாக்ஸ் எல்லாமே எப்படின்னா பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. இது எந்த அளவுக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிறது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் தான் இருக்கும்.
ம்
ஒருவேளை இது வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரஜினி சாரோட கரியருக்கு வந்து அவர் இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு பெஞ்ச் மார்க் வச்சிருப்பார்ல, அந்த ஒரு பெஞ்ச் மார்க் படமாக vetrimaaranோட இந்த படம் இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்னு கூட நினச்சிருந்துருந்துருக்கலாம். ஏன்னா போதும், செவன்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு, பீக்லேயே இருக்கும், இதற்கு மேலேயும் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு கூட யோசிச்சுட்டு ஒரு கேரியரில் பீக் படம், அந்த படம் மாதிரி இப்போ எம்ஜிஆருக்கு மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் மாதிரி ஒரு கேரியர் பீக்கு சூப்பர் படம், ஒரு கல்ட்டு மூவி, எல்லாரும் என்ஜாய் பண்ணுற மாதிரி, அதே சமயம் ஒரு சோஷியல் மெசேஜ் கொடுக்குற மாதிரியான ஒரு படமாக ஒன்று பண்ணிட்டு போயிடலாம். எப்படி பாபா படத்துக்கு ஒரு முடிவு எடுத்து ஒன்று பண்ணாரோ அது மாதிரி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு கூட நினச்சி கூட vetrimaaranஐ நாடி போயிருந்துருக்கலாம். ஸோ எது நடந்தாலும் ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் சார் அது.
ஓகே சார். இப்போ vetrimaaran அவர்களை பொறுத்த வரைக்கும் புத்தக தழுவல், இது இந்த தழுவல்களில் தான் பெரும்பாலான படங்கள் எடுத்திருப்பார். ஸோ rajinikanth அவர் உள்ள கொண்டு rajinikanth ஐ மீட் பண்ணி இப்போ படம் பண்ணுற பட்சத்தில் ஏதாவது நடந்த சம்பவங்களையோ இல்லை புத்தகத்தை அடிப்படையாக கொண்டோ படங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை rajinikanthுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிட்டு படம் எடுப்பாரா?
ரஜினி சாருடைய ஸ்டைல் குறையாம தான் இருக்கும்.
ம்.
vetrimaaran நிறைய புத்தகங்களை தழுவி எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம்.
நிறைய புத்தகங்களுடைய கதைக்கருவை எடுத்துட்டு திரைக்கதை முழுக்க முழுக்க அலெக்ஸ் கேலி எழுதின ரூட்ஸு, இல்லைன்னா அது தமிழில் வந்து ஏழு தலைமுறைகள் இந்த ஒரு இது, அப்புறம் வந்து வோல்ஃப் டோட்டம் சொல்லுவாங்க, ஓநாய் குல சின்னம் அப்படின்னு.
ம். வெட்கை. ம்.
இதுலேருந்து தான் பெரும்பாலான காட்சிகளை வந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணுவார்.
இந்த வெட்கை நாவலை தழுவி தான் ஆஸ் ஆசுரன்.
அது பூமணியோட வெக்கைங்கிறது வந்து என்னன்னா கரு, அதோட சம் இது இருக்கும்.
ம்.
பட்டு காட்சிகளுக்கு வந்து வேற ஒரு ரெஃபர் பண்ணுவாங்க, அது காட்சி அமைப்பில் அது கருவை எடுத்துகிட்டு இவர் திரைக்கதை வேறு மாதிரி தான் ஒன்று பண்ணுவார்.
ம். ம்.
ஸோ ஒவ்வொரு ஆங்கிளையுமே வந்து அவர் அப்படி தான் பண்ணுவார்.
ம்.
இப்போது இப்போ ரஜினி சார் மாதிரி அவர் அவருடைய அந்த வயது தோற்றத்துக்கு ஒரு மாசான ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா வெற்றிமாறனோட கதைகள் கதைக்களம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
குறிப்பாக அவருடைய கதைக்களம் எல்லாத்துலேயுமே வந்து ஆண்டான் அடிமை இந்த ஒரு பிரச்சனையை பற்றி, அது சமூக போராட்டத்தை பற்றி தான் பேசியிருப்பார்.
ம்.
ஏன் அது வந்து மார்ட்டின் லூதர் கிங்கோடைய கதையாக கூட இருக்கக்கூடாது?
ம். ம்.
ஏன் நெல்சன் மண்டேலாவுடைய கதையை இன்ஸ்பயர் பண்ண மாதிரியான ஒரு விஷயமா இருக்கக்கூடாது?
ம்.
ஏன் நம்ம ஊர்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி ஒருத்தர் இருப்பார், அந்த மாதிரியான ஒரு போராட்டத்துக்காக குரல் கொடுத்த ஒருத்தராக இருக்கக்கூடாது?
ம். ம்.
ஏன் நம்ம ஒரு ஜீவானந்தம் இருக்கார், புரட்சி போராளி, அவரை பற்றின கதையாக இருக்கலாம்.
ம்.
கண்டிப்பாக ஒரு புரட்சி பற்றின ஒரு கதையாக தான் இருக்கும்.
ம்.
அதில் வந்து மாசு கெத்து எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போது மண்டேலாவோட கதையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஆரம்பத்தில் தீவிரவாதத்தில் இருந்து அதுக்கப்புறம் மிதவாதத்துக்கு மாறினார். அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினியோடைய இதுக்கு வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் பேக்கடு ஒரு ஆள், அது அப்படியே வந்து அதுக்கப்புறம் டோட்டலாக வந்து சைலண்ட் ஆகி ஒரு புரட்சியை உண்டு பண்ணுறாரு அப்படின்போது வெற்றிமாறனோட டேஸ்ட்டுக்கும் சரி இவருடைய மாஸ்க்கும் சரி நெருக்கத்தில் இருக்கும்.
ம்.
ஒருவேளை மண்டேலா கதை எடுத்தாங்கன்னா நான்லாம் ரொம்ப ரசித்து பார்ப்பேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளும் அந்த vetrimaaran ஸ்கூல்லேருந்து வரும்போது கண்டிப்பாக இந்த கதையோட இதில் கனெக்ட் பண்ணால் சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு, மார்ட்டின் லூதர் கிங் மாதிரியான ஒரு கதையை எடுத்து இவர் பண்ணும்போது நல்லா இருக்கும்ல.
ம்.
ஏன்னா இதெல்லாம் அவருடைய கரியர் பீக்கு. இது நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறதையும் தாண்டி ரஜினி சாரோட முழு முழுக்க போகிறோம், ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்துட்டு போவோம். இது என்னுடைய நடிப்பின் உச்சம், என்னோட கரியரின் உச்சம்.
ம்.
கொடுத்தது கொடுத்தாரு, கடைசியாக வந்து வெற்றி படமாக கொடுக்குறதையும் தாண்டி ஒரு நல்ல படமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் கூட வெற்றிமாறனும் சூப்பர் ஸ்டார் ரஜினியும் இணையலாம்.
ம்.
அதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஒருவேளை மண்டேலா கதையை rajinikanth வச்சு பண்ணுற பட்சத்தில் இங்கே உள்ள நம்ம கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாற்றுவாங்க, சுச்சுவேஷன் என்ன காலகட்டமாக இருக்கும் இந்த படம்?
கற்பனை கதை தானே இந்த இப்போ வந்து விடுதலை விடுதலை டூ அதே கதை தானே எடுத்து பண்ணாங்க.
ம். ம். பாட்ஷா தீவு.
வீரப்பன் கதையை கூட எடுத்து நம்ம இங்கே பண்ணலாம்.
ம்.
மும்பையில் நடந்த பிளாஸ்ட்டை வச்சு கூட எடுக்கலாம்.
ம்.
ஏன் நம்ம ஊரில் அடிமைத்தனம் இருக்கும்போது அரியலூரில் எத்தனையோ பேர் நக்சல் பாரிகளாக உருவானாங்கல்ல.
ம். ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களில் தானே வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகும் போது நக்சல் பாரி அப்படிங்கிற ஒரு பெயர் எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிச்சது.
ம். ம்.
நிறைய கடத்தல் கும்பல்காரர்கள் நிறைய உருவாக ஆரம்பிச்சாங்களே.
ம்.
அந்த கதை காலத்துல ஏன் ஃபிட் ஆக மாட்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள்?
ம்.
அழகாக வரலாம். அதெல்லாம் அது வெற்றிமாறனுடைய தனித்திறமை சார்.
கண்டிப்பா.
அதை ஈஸியாக நம்ம கொண்டு வருவாங்க.
ம்.
அதே மாதிரி அவரோட சிந்தனையிலிருந்து நம்ம ஓரளவுக்கு தான் கிராஸ் பண்ணிக்க முடியுமே தவிர அவருடைய சிந்தனை என்ன இருக்குது, என்ன சொல்லுதுங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
இது பண்ணாங்கன்னா ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, vetrimaaran வந்து சுறுசுறுப்பாக டப்பு டப்பு அவர் கொஞ்சம் காட்சியில் மெதுவாக எடுக்கக்கூடிய ஒருத்தர், அவர் இம்ப்ரூவைஸ் பண்ணக்கூடியவர். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படின்னும் போது ஃபுல்லி பவுண்டட் ஸ்கிரிப்டாக டக்குன்னு டைமுக்கு எடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் நிறைய விஷயங்கள் பண்ணுவார்.
ம்
ஸோ that அதுக்குள்ளே இருக்கிற ஒரு டிசிப்ளின் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் படமும் கொஞ்சம் கிளாரிட்டியாக வரும் அப்படின்னு நம்புகிறேன்.
ம் ம்
எக்காரணத்தை கொண்டும் ரஜினியோட இமேஜை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி vetrimaaran எடுக்க மாட்டார். அட் the same time vetrimaaran எந்த இடத்துலையும் சமரசமும் செஞ்சுக்க மாட்டார்.
ஓகே சார். இப்போது ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் இப்போது ஒரு டேரக்டர் பீக்கில் இருக்காங்க, அந்த டைம் அவர் ஜாயின் ஆக மாட்டேன்றாரு. அவங்க ஒரு டவுன்ஃபால் கொடுக்குறப்ப உதாரணத்துக்கு நெல்சன் வந்துட்டு பீஸ்ட்ன்ற படம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பெருசாக போகலை, நார்மலாக போச்சு போச்சு அவ்வளோதான். பட் அதுக்கடுத்து ஜெயிலரில் நடிக்கிறாரு, நெல்சனுக்கு வாய்ப்பு கொடுத்து. அதே மாதிரி இப்போது விடுதலை ஒன்று நம்ம பார்த்தது வேறு, விடுதலை டூ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. இந்த இடத்துல வெற்றிமாறனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஸோ rajinikanth சார் அவர் வந்து அவர் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துல அவர் வந்து புஷ்அப் பண்ணி அவரோட ஸ்ட்ரென்த்தையும் காட்டி இந்த மாதிரி இது அதுக்காக இவரை சூஸ் பண்ணிக்கிறார். இந்த டைம்
இல்லை, நான் அது ஆக்சுவலாக உங்களுடைய அந்த கருத்தை வந்து நான் புறக்கணிக்கிறேன். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் பீக்கில் இருக்கிற கே கேள்வியோ கருத்தோ ரெண்டுமே நான் புறக்கணிக்கிறேன்.
ம் ம் கருத்து இல்லை, கேள்வி தான் சார். ஆ ம் ஆ
லோகேஷ் கனகராஜ் பீக்கில் இருக்கும்போது தான் வந்து இப்போ கூலி படத்தில் வந்து பண்ணுறாரு, சரிங்களா?
ம் இல்லை உங்களுக்கு லியோ பெருசாக போ இது கொஞ்சம் டவுன்ஃபால் தான் சார், மற்ற படங்கள் மாதிரி இல்லையே.
அடுத்து வந்து இப்போ வேட்டையன் எடுக்கும்போது ஜெய் பீமுக்கு வந்து எடுத்துக்கோங்க.
ம் ஹிட்டு கொடுத்தா அது ஒரு சில நான் இது நெல்சன் இவங்க ரிலேட் பண்ணி கேட்டேன், ஜஸ்ட்டு அது ஒரு கொஷினாக வச்சுக்கோங்க.
ஜெய் பீம் ஹிட்டு கொடுக்கும்போது தான் அதுதான். அதே மாதிரி வந்து நீங்கள் சரி இப்போ விட்டு தருங்க, டேரக்டர் ஹரி இருக்கார் இல்லையா, ஹரி படத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐயா படத்துக்கு கதையை சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் எழுதினார்.
ம் ஆமாம்.
ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினி அதில் நடிச்சிருந்தாருன்னா அது அது வேற லெவல்.
ம்
ஐயா துறை கேரக்டரே வந்து அதுக்காக தான் டிசைன் பண்ணது.
ம்
rajinikanthும் சரத்குமாரும் நெருங்கிய நண்பர்கள். ஸோ அந்த கதை வேறு மாதிரி ஒரு அம்சத்தில் வரும் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னில் யோசிச்சு தான் அந்த கதையவே எழுதினார். சம்வேர் எல்ஸ் அதை வந்து அந்த கதையை கவிதாலே தான் பண்ணுச்சு. அந்த கதையை அதுக்கடுத்து வந்து ரிலேட் பண்ணாங்க. பட் அப்போ ஹரிக்கிட்டே அந்த கதை கேட்டார். ஸோ ரஜினி அவர்கள் எல்லா இடத்துலையுமே கதை கேட்பார். அந்த கதை கேட்கும்போது இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி வந்து இப்போ நெல்சன்னு இவங்ககிட்டலாம் வந்து கதை கேட்குறாரு, அவங்க டவுன்ஃபாலில் இருக்கும்போது கேட்குறாரு அப்படிலாம் கிடையாது.
ம்
இவங்க கூட ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். கதை ஏதோ ஒரு இடத்துல கமிட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுக்கு ஒரு ப்ரொடியூசர் ஓகே சொல்லி வச்சுருப்பாங்க. அதுக்கு இந்த படத்தை முடிச்சுட்டு நீங்களும் வாங்க நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வைக்கும்போது ஒருத்தருக்கு படம் ஓடி இருக்கும், ஒருத்தருக்கு படம் ஓடாது. இப்போ ஒரு நடிகருக்கு படம் ஓடலை அப்படின்றதுக்காக சார் உங்கள் படம் ஓடலை அதனால வந்து நான் வந்து உங்களை வச்சு படம் பண்ண மாட்டேன், வேற ஹீரோ வச்சு பண்ணுறேன்னு எந்த இயக்குனராக சொல்கிறாங்களா?
ம் ம்
இல்லை இல்லை.
ம்
அதே மாதிரி தான் நடிகரும்.
ம்
இப்போ அவங்க படம் ஓடலைப்பா அதனால் வந்து உன்னைய வச்சு நான் படம் பண்ணேன்னா எனக்கு பிஸ்னஸ் ஆகாது பண்ணலாம் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ரேர். படம் ஓடலைங்கிறது ஒரு படம் ஓடலைங்கிறது அவங்களுக்கு தெரியாது பிஸ்னஸ்.
ம் ம்
இப்போ இந்த இயக்குனர் ஒரு கதை சொல்லியிருக்காரு, இந்த கதை ஓடும் அப்படின்னும் போது இருக்கும். ஒருத்தன் ஒரு படம் ஓடலைன்றதுக்காக வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுங்கிறதுலாம் அர்த்தம் கிடையாது.
ம்
லக்கி பாஸ்கர் சொல்கிற மாதிரி தான், அரை நாள் என் வாழ்க்கை தவறாக போச்சுன்றதுக்காக என் காலம்புறம் என் வாழ்க்கை தவறாக போயிடணும் அவசியம்லாம் கிடையாது அப்படிங்கிறது. அரை நாள் தவறாக போச்சு அவ்வளோதான், அடுத்த நாள் சரி பண்ணிக்கிற வேண்டியது அப்படி தான் போவாங்களே தவிர அது ரஜினி அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை கொண்ட ஒருத்தர் கிடையவே கிடையாது. அதனால் இதில் கேரியரை தூக்கி விடணும் தன்னை நிற்கணும். அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பார். அந்த ஸ்ட்ராட்டஜி நமக்கு தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் எங்கே எதை எப்படி அடித்தா என்ன விழும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதை வந்து நம்ம அதை அவருடைய யூனிக்னஸ், சரிங்களா, அதை நம்ம நோண்டி ஆராய்ச்சி பண்ண வேணாம், அதை அவருக்குள்ளேயே விட்டுருவோம். நம்ம அவருக்கு இருக்கிற விஷயத்தை மட்டும் நம்ம ரசிச்சுட்டு போயிடுவோம்.
ஓகே சார், கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ரஜினி சார் vetrimaran கூட்டணி அமைஞ்சால் அது கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக தான் வரும். நிகழ்ச்சியில் நிறையா தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.